முளைக்கட்டிய பச்சை பயிறு இது யாரெல்லாம் சாப்பிட்லாம், யார் சாப்பிடக்கூடாது, இதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்ற நிறைய வந்து இதில் நான் நிறைய டிப்ஸு சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் வீடியோ கடைசி வரைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த முளைக்கட்டிய பச்சை பயிறு குருமா வந்து நம்ம குருமாவும் வைக்கலாம், இல்லைனா சாம்பாரும் வைக்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் குட்டி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கும். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் முளைக்கட்டிய பச்சை பயிறு தான் நாங்கள் எடுத்திருக்கோங்க. இதை நம்ம ஒரு நாள் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் நம்ம துணியை கட்டி துணியில் போட்டு கட்டி நம்ம வந்து வெளியே ஜன்னலில் கட்டி விட்டுட்டோம்னா ஒரு ரெண்டு நாள்லேயே நல்லா முளை வந்துருங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக முளை வந்திருக்கு. இந்த மாதிரி முளை கட்டி நம்ம சாப்பிடும்போது நிறைய வந்து ஹெல்த்து பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. இதை நம்ம அப்படியே கூட இதில் வந்து மாதுளை உரித்து போட்டு பச்சையாக கூட சாப்பிட்லாங்க. ஆனால் குழந்தைங்க அதிகமாக எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் நம்ம குருமா மாதிரி எடுத்துக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படியெல்லாம் நம்ம செய்ய போகிறோம், நடுவில் அதனோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்றது எல்லாமே நான் சொல்லுவேன். நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் முளைக்கட்டிய பச்சை பயிரை வந்து ஒரு குக்கரில் வந்து சேர்த்து ஒரு ரெண்டு விசில் இல்லைனா மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் குக்கரை பொறுத்து தான் இருக்குது. அந்த தண்ணியெல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது, எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நான் வந்து சீரகம், பட்டை, கிராம்பு இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஏன்னா நான் குருமா வைக்கிறதுனால, சாம்பார்னால் நம்ம அதெல்லாம் சேர்க்கக்கூடாது இல்லைங்களா. அதெல்லாமே சேர்த்துட்டு நான் வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு கறிவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்து சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிடலாம். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கொஞ்சம் நிறையவே அரைச்சி வச்சுப்போங்க. ஏன்னா வந்து குழந்தைங்க ஸ்கூல் போகிறதுனால நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருந்தால் நிறைய வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அது இருந்தாலே நம்ம எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். அதில் வந்து நான் மஞ்சத்தூளும் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு அரைச்சி வைப்பேன். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைக்கிறதுனால கல்லுப்பு போட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்ந்து நல்லா வந்து பேஸ்ட்டு மாதிரி அரையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட். அதனால் மஞ்சள் பொடியும் சேர்த்தோம்னா ஸ்மெல் எதுவும் வராது. இப்படி தான் நாங்கள் பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வைப்பேன். இப்போ வந்து தக்காளி சேர்த்துட்டு நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தாங்க சேர்த்துருக்கேன். இந்த குருமாக்கு நான் வேறு எதுவுமே கரம் மசாலாவோ வேறு எந்த மசாலாவும் சேர்க்கல. ஒரே ஒரு பச்சை மிளகா முழுசாக சேர்த்துருக்கேன். அது கூட எல்லாமே சேர்த்துட்டு மிளகாத்தூளும் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கெல்லாம் வதக்கிடலாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சை பயிறு, முளை கட்டிய பச்சை பயிறு பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. தோல் இந்த மாதிரி வெளியே வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, நல்லா தான் இருக்கும். இதை நம்ம வேக வச்சியும் இந்த சுண்டலை தாளித்து கொடுக்கலாம். தண்ணி எக்ஸ்ட்ரா இருக்குது சுண்டல் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து அந்த அடுப்புலேயே அனலில் வச்சோம்னா அந்த தண்ணியை சுண்டிடும். சுண்டலுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா. இப்போ குழம்புக்குன்றதுனால நமக்கு பிரச்சனை இல்லை. இதை அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். யார் எல்லாமே சாப்பிடக்கூடாது அப்படின்னு நான் சொன்னேன்னா, நம்ம உடம்புல வந்து யூரிக் ஆசிட் அதிகமாக யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க மட்டும் இதை சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து இந்த முளைக்கட்டிய பச்சை பயிரில் யூரிக் ஆசிட் நிறைய இருக்குது. ஸோ அவங்க மட்டும் இதை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. மற்றபடி எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்காலும் இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாருமே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இதில் யூரிக் ஆசிட் இருக்குது, விட்டமின் ஏ சி அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்மளோட உடம்புல வந்து சருமம் வந்து ரொம்ப பளபளன்னு வந்து ஷைனிங்காக மாறும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். நம்ம முடி கொட்டுற பிரச்சனை அது எல்லாமே இருக்காது. நியூ ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கும் இது நிறைய வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால தான் நம்ம வந்து குளியல் பொடியில் கூட பார்த்திங்கன்னா பச்சை பயிரை வந்து சேர்த்து அரைச்சி நம்ம குளிக்கிறதோ இல்லை ஹேர் பேக்கு கூட நம்ம யூஸ் பண்ணுறோம். இதுக்கு தான் இதை வந்து நம்ம ஓரலாக கூட நம்ம இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் முளைக்கட்டி நம்ம எடுத்து சாப்பிடும்போது அதனோட பெனிஃபிட்ஸ் இன்னும் அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறை கொடுங்க. நம்ம வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் இதை நம்ம கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நான் எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்க இல்லைங்களா. பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக தேங்காய் வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். எதுக்குன்னா கொஞ்சம் குருமா கொஞ்சம் நல்லா இருக்கணுன்றதுக்கு தான். வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம், ஏன்னா நிறைய நேரம் கொதிக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி தழுவி தூவி இறக்கணும்னா சூப்பரான பச்சை பயிறு முளைக்கட்டிய பச்சை பயிறு குருமா ரெடி ஆகிடுச்சிங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதுக்கப்புறமா இதை நம்ம நிறைய வந்து எடுத்துக்கும் போது முடி கொட்டுற பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க கூட இது எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இட்லி தோசைக்கு பதிலாக இந்த சுண்டலை வேக வச்சு கொடுத்துட்டோம்னாலுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுகர் அளவும் குறையும். அதே மாதிரி வெயிட் வந்து அதிகமாகாது, குறைக்காது. அதனோட மேனேஜ்மெண்ட் அதாவது கரெக்டான லெவல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. இந்த முளைக்கட்டிய பச்சை பயிர் குருமா ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சப்பாத்திக்கு தான் சாப்பிட்டோம். உங்களோட என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது தான் Subasri Jamuna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த்தியான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.